மத்திய அரசு கொண்டு வந்து உள்ள மூன்று புதிய சட்ட பெயர் திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவையில் வழக்கறிஞர்கள் ரயில் நிலையம் முன்பு போராட்டம் மத்திய அரசு கொண்டு வந்து உள்ள இந்திய சட்டம் இந்திய குற்றவியல் சட்டம் சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றி நடைமுறைப்படுத்தியதை கட்டித்தும் புதிய சட்டங்கள் பெயர்களை திரும்ப பெற வலியுறுத்தி கோவையில் வழக்கறிஞர்கள் கோவை ரயில் நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் வழக்கறிஞர்கள் உள்ளே செல்லாதவாறு தடுப்புகள் அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் மேலும் இந்த சட்டத்தினால் பொதுமக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்றும் ஏற்கனவே கைதிகளும் ஒரு நாள் லாக்அப்பில் இருந்தால் பாதுகாப்பு இல்லாத சூழலில் இருக்கும் தற்போது நீண்ட வைத்து இருக்க வேண்டும் இந்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் ஒருவரை கை விழுங்க மாட்டி அழைத்து செல்வது மிகவும் வேதனையான விஷயம் அதனை மத்திய அரசு அமல்படுத்தியது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தனர் எதிர்த்து நமது கோயம்புத்தூர் ஜாக் அமைப்பின் வேண்டுகோளுக்கு கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சமய சங்கம் இன்று ரயில் ரயில் நிலைய முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது இந்த புதிய சட்டத்தால் பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படும் மேலும் போலீஸ்காரர்களுக்கே பாதிப்பு ஏற்படும் ஏன்னா ஒருத்தர் பதினாலு நாள் காவலில் வச்சுருந்தா ஒரு நாள் வச்சிருந்தாலே இறப்புகள் நிறையா நடக்குது பதினாலு நாள் வச்சா அவங்களுக்கும் இந்த சட்டம் வந்து ஒரு ஆபத்தான சட்டம் அதே மாதிரி டாக்டர் டாக்டர்கள்லாம் வந்து இப்போ நெகிஜிலன் நெக்லிஜென்ஸாக பண்ணாங்கன்னா இப்போ இரண்டு ஆண்டு சிறை தண்டனை அது அதனால டாக்டர்களுக்கும் போது அதே மாதிரி பொதுமக்களுக்கு வந்து கை போடுதல் சிறிய குற்றங்களுக்கு கூட கை வழங்க போடலாங்கிறதுனால உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும்னா இந்த சட்டத்தின் மூலமாக ஈஸியாக அசிங்கப்படுத்தலாம் மேலே பொதுமக்களுக்கு வந்து பெயிலே கிடைக்காது நீதிபதி பார்த்து என்றைக்கு விடுதலை யார் அன்றைக்கு தான் திருப்தி அடைவார் அன்னைக்கு தான் பெயில் கிடைக்கும் இது மாதிரி கொடூர சட்டங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கணும் சொல்லி கோயம்புத்தூர் வடகறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று ரயில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் நன்றி அடுத்த கட்ட ஒரு விருதாச்சலத்தில் வருகிற சனிக்கிழமை கூடி முடிவு எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் முடிஞ்ச ஆர்ப்பாட்டம்